நங் நம்ம இலக்கியா அவ்வளோ சொல்லியுமே கூட கேட்காம வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இவங்களுக்கு அதாவது அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அதாவது அஞ்சலியை வந்து சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. கார்த்திக்கோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், இந்த குடும்ப குடும்பத்தோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றத பார்த்து கார்த்திக்கு அடுத்த கல்யாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. இப்படி முடிவு பண்ணதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இந்த அஞ்சலியோட சுயரூபம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியே வந்து எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருது. அதாவது அஞ்சலி திருந்துவா அப்படின்ற ஒரு எண்ணத்தையே நம்ம கௌதம்க்கும் சாணக்கிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முழுசாக இல்லாமல் வந்து ஆக்கிடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அவ்வளோ போராடி இந்த அஞ்சலி சேர்க்கணும்னு பார்க்குறாங்க. இப்படி ஒரு ஒரு விஷயத்துலையும் அஞ்சலி மாட்டிக்கிட்டு நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. சரி இதுதான் போகுது அப்படின்னு பார்த்தா அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகள் வேறு வந்து பார்த்தீங்கன்னா மின்னல் வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் பொண்ணுக்கோட அதாவது ஜாதகத்தை பார்த்து ஜாதகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போய் நிச்சயதார்த்தமும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சுறாங்க. இது நம்ம இலக்கியாவுக்கு மிக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். அதாவது சீக்கிரமாக நடக்கிறதும் ஒரு வகையில் நல்ல விஷயம் தான். ஏன்னா அப்போ தான் அஞ்சலிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா தான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கோம், தான் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒன்று ஒரு உணர்வு உணர்வா இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வாழ்ந்தோம், கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதாவது என்ன தான் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மிஸ்டேக் எல்லாமே தப்பு எல்லாமே பண்ணியிருந்தாலுமே கூட நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான பொண்டாட்டியை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி நடந்துட்டு இருந்தா. அந்த ஒரு வகையில் உண்மையிலேயே அஞ்சலி ரொம்பவே நல்லவ. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஒரு விஷயத்தில் யோசிக்கும் போது நம்ம இலக்கியா சொல்கிறது சரிதான். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணி கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் கார்த்திக் இருந்துட்டு இப்போது கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டாரு. இப்போது கல்யாண மேடை வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல்யாணம் வந்து போக ஆரம்பிச்சிருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கிற மாதிரி இல்லை. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அது பலன் தர மாதிரி தெரியல. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் அப்படின்ற ஒரு முடிவை மட்டும் தெளிவாக அவங்க எடுத்துறாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பைரவி கிட்ட சொன்னால் பைரவி வந்துட்டு என்ன இலக்கியா நீ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை அழிக்கிறான்னு சொல்லிட்டு அஞ்சலியை வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் அஞ்சலியை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன். உனக்கு என்ன அறிவு இருக்கா? அவெல்லாம் என் கையில சிக்கனான்னு வையன் இப்பவே சின்ன பின்னமாயிடுவா. அவளை வந்து இப்போ என்ன இந்த பக்கம் எட்டி பாத்திர வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ யாருமே நம்ம இலக்கியாவுக்கு பிடி கொடுக்கல. இப்படி நம்ம இலக்கியா இருக்கும்போது என்னதான் பண்றாங்க, உண்மையிலேயே வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலை எப்படி தான் சேர்த்து வைக்க போறாங்க அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பொண்ணு வீட்டில் எல்லாமே ஓகே, ஏன்னா பெரிய குடும்பம் அப்படின்றதுனால அவங்களும் வந்து இப்போ என்ன ஒத்துக்கிறாங்க. அதுவும் வந்து இப்போ என்ன பிரச்சனை இல்லை. அதே சமயம் வந்து இப்போ என்ன வர்ற பொண்ணு நல்லவளாக இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவர் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கரு உண்டாச்சு அப்படின்னா ரெட்டை குழந்தையோ ஒத்த குழந்தையோ இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டேட்டைலாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் எங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட இருந்து தான் இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுனால தான் இங்கே ரெண்டு பேருக்குமே அதாவது அ இவங்க ஜெயிப்பாங்களா? அவங்க ஜெயிப்பாளா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாரி தான் நம்ம கௌதம், ஜானகி ஒரு பக்கம் நிக்கிறாங்க. ஒரு பக்கம் அ நம்ம இலக்கியா நிக்கிறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிக்கும்போது, கண்டிப்பா நம்ம இலக்கியா ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோட அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் அவங்க பக்கம் தான் இருக்கிறதுனால, கண்டிப்பா கார்த்திக்கு ஒரு கல்யாணத்த பண்ணி வச்சுருவாங்கன்னு நெனைக்கிறேன். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.